ஓம் சக்தி. மூலகின் மன்னவராம் முக்கண்ணை உடையவராம் சுட்டரிக்கும் பார்வை கொண்ட எம்பெருமான் உன் பட்டு விழி பார்வைக்காக ஏங்குவதே. அன்பான நேயர்களுக்கு, பவானி அம்மன் ஆலயம் கட்டுவதற்கு கையில் பணமில்லையே, என்னவெல்லாம் செய்தால் பணம் வரும் என்று யோசித்தோம். இதற்கு பின்புலமாய் இருந்தது எனது குடும்பத்தாரும் சிநேகிதியின் கணவரும் தான். சிவனும் பார்வதியும் வந்துவிட்டார்கள். சித்ரா பௌர்ணமியும் வருகிறதே, திருக்கல்யாணம் பண்ணினால் மொய்ப்பணம் வருமே, அதை வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது செய்யலாமே என்று நானும் எனது சிநேகிதியும் எண்ணி திருக்கல்யாணம் நடத்தி விடுவோம். பக்த கோடிகளின் துணையுடன் தான் இவ்வளவும் நடக்கும். நான் வைராக்கியமும் மனோபலமும் உடையவள். எனது சிநேகிதியோ உறுதியான மனமும் எதிரியை வார்த்தையால் அடித்து வீழ்த்திவிடும் குணமும் உடையவர். நியாயத்தை பேசுவார். எப்படிப்பட்ட எதிரியும் திக்குமுக்காடி போவார். வார்த்தைகள் தங்கு தடையின்றி பாயும். கெட்ட வார்த்தைகள் அல்ல, அர்த்தமுள்ள வார்த்தைதான். மற்றவர்களை பற்றிய அச்சமும் எங்களுக்கு எப்பொழுதுமே இருக்காது. ஆலயத்திற்கான போராட்டம்தான் எங்களது வாழ்க்கை இன்று வரையில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. என்னை அறிந்தவர்கள் உங்களளவு பொறுமை எங்களுக்கு வராது என்பார்கள். எந்த ஒரு விஷயமும் கனியும் வரை காத்திருப்பேன். பவானி அன்னையும் அப்படித்தான் பொறுமையாக இருப்பாள். அக்கிரமத்திற்கு முடிவு நெருங்கும் காலத்தில் துர்க்கை கோபம் கொள்ளும்போது பவானி அதை முடித்து வைப்பாள். இதை நாங்கள் நன்றாக அறிந்தவர்கள். பவானி அன்னையை பாலாலயத்தில் நீரில் வைத்திருக்கும்போது இருபது நாட்களுக்கு ஒரு முறை நீரை மாற்றி புது நீரை நிரப்ப வேண்டும். ஒருவரும் வரமாட்டார்கள், பயந்து கொண்டுதான். நானும் எனது சிநேகிதியும் தான் இந்த சேவையை செய்வோம். சிநேகிதி எனக்கு துணை நிற்பார். நீரை மாற்றுவதற்கு திறந்து பார்த்தால் அன்னையின் கழுத்தில் வைர அட்டிகை அணிந்திருப்பது போல் கழுத்தை சுற்றி ஒளிவட்டம் அப்படி ஒரு அழகாக மின்னும். ஆனாலும் அன்னை அணிகலன்கள் ஏதுமின்றிதான் உள்ளே இருப்பாள். அந்த அற்புதத்தை நாங்கள் இருவருமே கண்டு கண்டு மகிழ்வோம். அப்பொழுதெல்லாம் உதவிக்கு வராதவர்களெல்லாம் ஆள வந்து விட்டார்கள். அதனால்தானோ என்னவோ முதன் முதலில் வைத்த வராகி சிலை கீழே விழுந்து அதன் கை உடைந்து எங்கள் மனமும் உடைந்து போனது. வேறு வழி வேறு ஒரு சிலையை வாங்கி வந்து வைத்திருக்கிறார்கள். முதலில் இந்த வராகி குழந்தை முகமாக இருப்பாள்.
எங்கு எடுத்து போய் போட்டார்கள் என்று தெரியவில்லை. அந்த வராகிதான் அவளை பற்றிய பாடல்களை என்னை எழுத வைத்தாள். முன்பெல்லாம் பசு ஒன்று வந்து நந்தீஸ்வரரை நக்கி கொடுத்து அதன் மீது கழுத்தை வைத்து கொண்டு அப்படியே சிறிது நேரம் நிற்கும். ஒரு குறிப்பிட்ட பசுதான் அப்படி செய்யும். புகைப்படம் எடுக்கலாம் என்று எண்ணினால் உடனே விலகி சென்றுவிடும். அதற்கு தெரியாமல்தான் இதை செய்வோம். ஆனாலும் அந்த பசு அந்த நேரத்தில் அங்கிருந்து அகன்றுவிடும். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, கும்பாபிஷேகம் வரையில் இப்படிப்பட்ட காட்சி எங்களுக்கு கிடைத்தது. பொதுவாக ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு அல்லவா? அப்படித்தான் இதுவும். திருக்கல்யாணம் செய்யும் அளவிற்கு ஆலயத்திற்கு பெரிய இடம் உண்டு. உயரமான புற்கள் நிறைய மண்டி கிடந்தன. இரண்டு நாட்கள் தான் திருக்கல்யாணத்திற்கு இருந்தது. அவற்றை சுத்தம் செய்ய ஆள் தேடினால் ஒருவரும் இல்லை. என்ன செய்வது என்று புரியாமல் தவித்து போய் ஆலயத்தில் அமர்ந்திருந்தேன். அப்பொழுது பொக்லைன் இயந்திரம் அந்த வழியாக வந்தது. அதை ஓட்டி வந்தவரிடம், இந்த இடத்தை கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுங்கள், பணம் தருகிறோம் என்று கேட்டோம். அவரும் சுத்தம் செய்து கொடுத்துவிட்டு பணம் வாங்காமல் சென்றார். இயந்திரம் புற்களை பிடுங்கியதால் மேடும் பள்ளமுமாக இடம் மாறியது. அதை சரி பண்ண வேண்டுமே, திரும்பவும் கவலை. திடீரென்று மழை பெய்து சிறிது சகதியானது. தூக்கம் சுத்தமாக என்னை விட்டு அகன்றது. மறுநாள் ரோலர் ஒன்று வந்தது. அதை வழிமறித்து ஓட்டி வந்தவரிடம் கெஞ்சி அவரும் மனமிறங்கி பத்து நிமிடத்தில் வேலையை முடித்து கொடுத்துவிட்டு பணம் வாங்காமல் சென்றனர். அவர்கள் அனைவரும் எங்கிருந்தாலும் நன்றாக இருக்க வேண்டும். இதில் அதிசயம் என்னவென்றால், பொக்லைன் இயந்திரமோ ரோலரோ ஆலயத்தை ஒட்டிய சாலையில்தான் செல்லும். அந்த சாலைக்கும் ஆலயத்திற்கும் இடையே மூடப்படாத கழிவுநீர் கால்வாய் ஓடும். அதன் வழியாக எந்த வாகனமும் ஆலய வளாகத்திற்குள் வர முடியாது. ஆனால் அன்று மட்டும் வேறொரு பக்கம் இருந்த சிறிய சாலை வழியாக அவை இரண்டுமே சொல்லி வைத்தாற்போல் வந்தன. அது எப்படிப்பட்ட இடமென்றால், அன்னைக்கும் அந்த சிறிய சாலைக்கும் இடையில் மதில் சுவர் மதில் சுவர் இருக்காது. அதனால் சிரமமின்றி அவைகள் வந்து அதனதன் வேலைகளை செய்துவிட்டு திரும்பின. இதையெல்லாம் செய்தவள் தாய் பவானி அல்லவா? அவளுடைய திருவிளையாடல்களை சொல்லி முடியுமா? அதன் ஆற்றலை அறியாதவர்களே இப்பொழுது அதனருகில் இருக்கிறார்கள். அறிந்து கொள்ளும்போது அருகில் இருக்க மாட்டார்கள். இதைத்தான் தாய் வந்த காலம் முதல் எங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறாள். காத்திருப்பு வீண் போய்விடுமா என்ன? இதையெல்லாம் எதற்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், நாம் வணங்கும் தெய்வங்களிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தால் நலமுடன் வாழலாம். அன்பு நேயர்களே, அன்னையர்களின் அருள் என்றும் நம் கூட வரும். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.